முத நாள் இரவு சுதந்திர தினத்தை நீங்கள் கொண்டாடுங்கிறதுக்காக தான் அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துனீங்க. அடுத்த நாளே வந்து ஒரு இரவுல என்ன அதிசயம் நடந்த முடியும்? இவங்களே வந்து ஆளை வச்சு இவங்களெல்லாம் உண்மையான போராளிகளை வந்து வெளியே அனுப்பியிருப்பாங்க. அப்புறமா வந்து இவங்க செட்டப் பண்ண போராளிகளை கொண்டு வந்து இப்போ வந்து இவ்வளோ நாடகத்தை நடத்திருக்காங்க. அதாவது மக்களுக்கு வந்து எங்களோட அதிருப்தி இல்லை, மக்களுக்கு பக்கமாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரே நைட்லேயே மாறினவங்க 13 நாளாக போராடின போய் ஏன் மாறலை? ஏன்னா அங்கே இந்த தேவை.
இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தூய்மை பணியாளர்களுக்கும் தான் இந்த சலுகைகளை அறிவிச்சிருக்கார் முதலமைச்சர்.
சரி, தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்களா 500 சில்லற, அது எல்லாமே நிறைவேற்றிட்டீங்களா? அப்போ சொன்னீங்களா 99% நிறைவேற்றிட்டோம், 90% நிறைவேற்றிட்டோம்னு. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு வாயை அடைச்சிருக்கீங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போம். திராவிட விளம்பர மாடல், திராவிட நாடக மாடல் அப்படி தான் சொல்லுவேன். இப்போ வந்து திமுக எப்படி சந்தோஷப்படுத்துகிறா, அடுத்த தேர்தலில் நோட்டும் சீட்டும் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி நகர்றாங்க. அதுக்கான ஒரு அணுகுமுறையை அதை பார்க்க முடியாது, தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அவர் தான் வந்து நிற்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? என் மண்ணில் வாழக்கூடிய மக்கள் வந்து என்னுடைய மக்கள், அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, என்னுடைய மக்கள் அவர்கள், அவர்களுக்காக நான் எந்த சூழலையும் நிற்பேன்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் காளிமுத்து அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நலமா?
நம்ம நேற்று வரை வந்து தூய்மை பணியாளர்களுக்கு அநீதி இழைத்து விட்டார்கள் இந்த அரசாங்கம், ஆகவே அவங்க வந்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கும் போது இவங்க வந்து சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறார்கள் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு சுதந்திர தினத்தன்று இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்வருக்கு நன்றி, மிக்க நன்றின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவிக்கும் ஒரு விழாவை நடத்தினார்கள் அப்படின்னு கேட்கும் போது மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. எப்படி இது சாத்தியமானது ஒரே இரவில்?
திராவிட மாடலில் எல்லாமே சாத்தியம் தானே. இப்போது நீங்கள் திராவிட மாடலில் கூட ஒரு வார்த்தையை சேர்த்துக்கலாம், திராவிட நாடக மாடல்னு சொல்லி சேர்த்துக்கலாம். உண்மையில சொன்னப்போனால் இவங்க ஆட்சிக்கு வந்தப்போ வந்து திராவிடன் ஸ்டாக்குன்னு சொல்லி போட்டாங்க. திராவிட ஸ்டாக் வந்து காலாவதி ஆயிடுச்சு. திராவிட மாடல் வந்து அதுவும் காலாவதி ஆயிடுச்சு, தீர்ந்து போயிடுச்சு. இப்போ வந்து இது நாடக மாடல். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, குழந்தைகளோட போய் முதல்வர் உட்காந்து சாப்பிட்றது மாதிரி, டீ கடையில் உட்காந்து டீ குடிக்கிற மாதிரி, இவங்களே கொண்டு போய் டீ கடையில் உட்காந்து டீ குடிக்கிறது, குழந்தைகளோட உட்காந்து இவங்களே சாப்பாடு கொண்டு போய் அவங்க நடுவில் உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி செட்டப்பாக தான் பண்ணி பண்ணி தொடர்ச்சியாக கொண்டு வந்திருந்தாங்க. முத நாள் இரவு சுதந்திர தினத்தை நீங்கள் கொண்டாடுங்கிறதுக்காக தான் அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துனீங்க. அடுத்த நாளே வந்து ஒரு இரவில் என்ன அதிசயம் நடந்துட முடியும்? இவங்களே வந்து ஆளை வச்சு இவங்களெல்லாம் உண்மையான போராளிகளை வந்து வெளியே அனுப்பியிருப்பாங்க. அப்புறமா வந்து இவங்க செட்டப் பண்ண போராளிகளை கொண்டு வந்து இப்போ வந்து இவ்வளோ நாடகத்தை நடத்திருக்காங்க. அதாவது மக்களுக்கு வந்து எங்களோட அதிருப்தி இல்லை, மக்களுக்கு பக்கமாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரே நைட்லேயே மாறினவங்க 13 நாளாக போராடின போய் ஏன் மாறலை? அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கண்டிப்பா
நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும், பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னீங்க. பேச்சுவார்த்தையில் என்ன கோரிக்கை வச்சுருந்துருப்பீங்க?
இதே கோரிக்கையை வச்சிருந்தா அவங்க அப்பவே சமாதானம் ஆயிருப்பாங்களே. 13 நாள் கழிச்சு இப்போ சுதந்திர தினம்னு ஒன்று வராமல் இருந்திருந்தா உங்களுடைய முடிவு என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியது இருக்குல்ல.
ஆமா,
அப்போது நீங்கள் வந்து முதல்ல போராட்டத்தை வந்து நீங்கள் கலைக்க முற்படும் போது அதுக்கு என்ன நியாயம் சொன்னீங்கன்னா, நீதிமன்றத்துடைய உத்தரவை மதித்து நாங்கள் வந்து அதை அப்புறப்படுத்துறோம்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ வந்து அவங்க சரியாயிட்டாங்கன்றீங்க. அதாவது அவங்களுடைய மொத்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படலை. அவங்க கேட்ட கோரிக்கைகள் வேற மாதிரி இருக்குது, இப்போ நீங்கள் சொல்லுறதெல்லாம் வேற மாதிரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து தற்காலிகமாக அதை தள்ளி வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு செட்டப் பண்ணீங்களே தவிர்த்து அந்த போராடின ஒரு முகமாவது அன்னைக்கு வந்து ஊடகம் முன்னாடி மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து பேசும்போது பேசின ஒரு முகமாவது இப்போ சொல்கிற வாழ்த்துறாங்க இல்லையா, முதல்வரை மறுபடியும் வாழ்த்துற அந்த படம் நடக்கு இல்லையா, இதில் யாராவது ஒருத்தர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரும் இருக்க மாட்டாங்க. இது இவங்க செட் பண்ண ஒரு கும்பலாக தான் பார்க்க முடியுது. இதுவும் ஒரு நாடகம், அவ்வளோதான். இன்னும் நீ இப்போ அப்படின்னா இப்போ கடலூரில் போராட்டம் நடக்குது, மற்ற மாவட்டங்களில் போராட்டம் நடந்துருக்கு இல்லையா, இப்போ அந்த மக்களுக்கெல்லாம் என்ன தெரிவு? ஏன்னா அங்கே இந்த தேவை.
இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தூய்மை பணியாளர்களுக்கும் தான் இந்த சலுகைகளை அறிவிச்சிருக்கார் முதலமைச்சர்.
சரி, தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்களா 500 சில்லற, அது எல்லாமே நிறைவேற்றிட்டீங்களா? அப்போ சொன்னீங்களா 99% நிறைவேற்றிட்டோம், 90% நிறைவேற்றிட்டோம்னு. அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு வாயை அடைச்சிருக்கீங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போம் நடக்குதான்னு சொல்லிட்டு ஒரு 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 நரிக்குறவ என்ன பெண்ணு வீட்டில் போயிட்டு நாங்கள் அந்த சலுகை கொடுக்குறோம், இந்த சலுகை கொடுக்குறோம், ஒரு வீடு கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்கல்ல. ஒரே ஒருத்தருக்கு கொடுத்த வாக்குறுதியை அவங்களால நிறைவேற்ற முடியல. ஒட்டுமொத்த பேருக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுவும் 4 வருட ஆட்சி காலத்தில் செய்யாததை இப்போ செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் தகுதி இல்லைன்னு ஒரு வார்த்தையை உள்ளே போட்டாங்க இல்லையா? நீட்டை வந்து ஒழிப்போம் நாங்கன்னு சொல்லி ரகசியம் தெரிஞ்சு சொல்லிட்டு கடைசி என்ன பண்ணாங்க, அந்த கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் இருக்கும். கையெழுத்து இயக்கம் நடத்தி அந்த கையெழுத்து இயக்கத்துடைய அந்த கையெழுத்து பிரதிகள்லாம் எங்கே போச்சு? சேலம் மாநாட்டில் குப்பை கிடங்குக்கு போச்சு. அதே மாதிரி தான் இந்த வாக்குறுதிகளும் இது ஒரு நாடகம். தற்காலிகத்துக்கு அவங்களுடைய வாடகை வாய்களை வச்சு இந்த நாடகத்தை திரும்ப திரும்ப நிகழ்வு இதில் தொலைக்காட்சிகளில் போட்டு காட்டி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போட்டு காட்டி மக்களை வந்து நாங்கள் சமாதானப்படுத்துகிறோம், இது மக்களுக்கான அரசுன்னு சொல்லி திரும்ப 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 வாடகை வாய்களை வச்சு விளம்பரம் பண்ணுவாங்க. இது கடைசி வரைக்கும் விளம்பர மாடல், திராவிட விளம்பர மாடல், திராவிட நாடக மாடல் அப்படி தான் சொல்லுவேன் தவிர்த்து மக்களுக்கானதுலாம் இல்லை.
இல்ல இப்ப தனியார் மண்டபங்கள்ல அடைக்கப்பட்டிருந்தாங்க இல்லைங்களா இந்த துப்புரவு பணியாளர்கள், அவங்க எல்லாம் விடுவிக்கப்பட்டார்களான்ற ஒரு சந்தேகமும் இருக்கு.
விடுவிக்கப்பட்டார்கள்னா மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பி விட்டுருப்பாங்க இல்லையா? இப்போ ஆசிரியர்கள் போராடுறப்போ பெண்கள்னு கூட பார்க்காம வேற வேற மாநிலங்கள்லேருந்து வந்தவங்க என்ன பண்ணாங்க, நடுஇரவில் தூக்கி கொண்டு போய் மண்டபத்தில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்து தற்காலிகத்துக்கு அவங்களுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு வெளியில வந்தவங்க வெளியே, உள்ளே இருக்கவங்க உள்ளன்னு மாட்டிக்கிட்டாங்க. அம்மா வந்து உள்ள, குழந்தை வந்து வெளியில அப்படிலாம் வந்து கதற விட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் மண்டபத்தை விட்டு வெளியில அனுப்பி விட்டுருப்பாங்க. ஏதாவது ஒரு சமாதானம் சொல்லி அனுப்பிச்சி விட்டுருவாங்க, இல்லை மிரட்டி அனுப்பிச்சி விட்டுருவாங்க. இப்போ இவங்களுடைய ஒரு இது என்னன்னா ஃபர்ஸ்ட் மிரட்டுறது, மிரட்டலையா அதுக்கு மாற்றா இன்னொரு கும்பலை இறக்கி விட்டு அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகி வெளியே போன மாதிரி செட் பண்ணி விட்டுறது. மண்டபத்துக்கு சொந்தக்காரர் வந்து மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இவங்க அதுதான் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து மக்களை இவங்க சமாதானப்படுத்திக்கவே முடியாது. அப்படி படுத்திருப்பாங்கன்னா மண்டபத்து வாசலில் நிற்கிற மக்கள் வந்து பேசியிருக்கணும். அதே ஊடகங்கள் வந்து மண்டபத்து வாசல் நின்று எங்களுக்கு இந்த கோரிக்கையெல்லாம் கொடுத்தோம், அவங்க நிறைவேற்றிட்டாங்க, இதில் நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து மண்டபத்துக்கு வெளியில் போகிறோம்னு அந்த மக்கள் சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன், அதை ஏற்றுக்கலாம். அந்த மக்கள் யாராவது சொன்னாங்களா? மண்டபத்துக்கு வாசல் இருந்து போகும்போது சிரிச்ச முகத்தோட எங்கள் கோரிக்கையை வந்து அரசாங்கம் ஏற்றுக்குச்சு, நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க, கேட்டதுக்கு மேலேயே கொடுத்தாங்கன்னு இவங்க சொல்ல வச்சிருக்கலாமே. சொல்லலையே எப்படி யாரும். இப்போ இங்கே பேசுனது வேற ஆட்கள் வேற இடம், அது மண்டபத்தில் கொண்டு அடைச்சது வேற ஆட்கள் வேற இடம். அதனால வந்து இது சாத்தியமே கிடையாது. மக்களை வந்து இவங்க கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரி திறந்து விட்டு அனுப்பி விட்டுருப்பாங்க தவிர்த்து மக்கள் பிரச்சனைக்கு முடிவு கண்டிப்பாக கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி கிடைச்சிருந்தா நம்ம வாடகை வாய்களுடைய பேச்சுக்கள் வேற மாதிரி இருக்கும். மக்களுடைய இப்போ அந்த மக்களையுமே மிரட்டி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. இப்போ எதிர்ப்பை கூட தெரிவிக்க முடியாத இடத்துக்கு தான் அவங்க தள்ளப்பட்டிருப்பாங்க. இப்போ நம்ம ஊடகவியலாளர்களுக்கு என்ன நடக்குது, குறிப்பாக சவுக்கு சங்கர் என்ன நடந்துச்சு, வீட்டில் போய் என்ன வேலை பார்த்துட்டு வந்தாங்க, அந்த மாதிரி ஊடகத்தில் முகம் தெரிஞ்சவங்களுக்கு இவங்களை பேசுனா இன்னும் எதிர்ப்பு வரும் அப்படி தெரிஞ்சவங்களே அந்த பாடுபடுத்துறாங்க. அப்பாவி மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பாக வந்து மக்களுக்கான நீதி கிடைச்சிருக்காது. அந்த மக்கள் வந்து தங்களுடைய கோரிக்கை நிறைவேறாம தான் வந்து போய் சேர்ந்திருப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து இந்த துப்புரவு பணியாளர்களினுடைய இந்த வேதனையான இந்த விஷயத்தை வைத்து அரசியல் செய்தாங்க இல்லையா இந்த கூட்டணி கட்சிகள், அவங்களுடைய பற்றியும் நம்ம பேசக்கூடிய ஒரு கட்டாயத்துலதான் இருக்கும்.
கண்டிப்பாக
சிபிஎம் தலைவர் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுடன் களத்தில் இறங்கி உட்கார்ந்திருந்தார். அவர் அதிகாரத்துடன் அதிக நெருங்கிய நட்பில் இருக்கிறார், அதிகாரமும் அவர் ஒரு பங்காக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் அவங்களிடம் பேசி சமாதானம் செய்யாமல் இவர்களுடன் வந்து போராடுவது எப்படி
அதுவும் நாடகம் தானே. இப்போ சிபிஎம் கம்யூனிஸ்ட்லாம் பிரிச்சுலாம் பார்க்காதீங்க. அவங்க வந்து திமுகவோட ஒரு தொழிலாளர் கழக ஒரு விங்கு மாதிரி தான் அவங்க செயல்படுறாங்க. பொதுவாக இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னா, seeman னா வந்து கூட்டம் போட்டு கத்துவோம், அதே திமுகனா வாயை பொத்துவோம், அதுவும் ஒரு கைட்டு நம்ம வாயை பொத்துவோம், ஒரு கைட்டு பக்கத்தில் இருக்க வாயை சேர்த்து பொத்துவோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கம்யூனிஸ்டோட நிலைப்பாடாக இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் என்ன செஞ்சாங்க இந்த போராட்டத்துக்கு? இப்போ சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்தில் என்ன நடந்துச்சு? கோரிக்கை நிறைவேறிச்சா? அவங்களாம் நிம்மதியாக இருக்காங்களா? கிடையாது. உள்ளே வந்து திரும்ப வேலைக்கு சேர்க்கப்பட்டு அந்த மக்கள் பழிவாங்க, அந்த வேலை இளைஞர்கள் வந்து பழிவாங்கப்படுறாங்க. அவங்க வந்து வேலையில் வந்து நிறைய சுமைகளை கொடுத்து அழுத்தங்களை கொடுக்க வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க என்னன்னா, நீங்கள் உங்கள் முதலமைச்சரை பார்த்து தொழிலாளர்கள் சார்பாக ஒரு கோரிக்கையை வச்சு முதலமைச்சரை வர வச்சிருக்கலாம், துணை முதலமைச்சரை வர வச்சிருக்கலாம். அந்த வேலையை செய்யாமல் எவன் பாதிக்கப்பட்டாலும் பக்கத்தில் நிற்கணும்னு காட்டணும். அப்படி 4 புகைப்படங்கள் வெளியில் வரணும், நாங்கள் வந்து மக்கள் பக்கம் நிற்கிறோன்னு அந்த அடுத்த எலெக்ஷன் வருது இல்லையா, தேர்தல் வருதுக்காண்டி ஒரு நாடகம் நடத்திருக்கிறாங்க. நாடக மாடலோட கூட்டணியிலேருந்து நாடகத்தை நடத்திருக்காங்க தவிர்த்து இவங்க உண்மையிலே மக்களுக்காக நின்றுப்பாங்க அப்படின்னா இவங்க வந்து இவங்களுடைய போராட்ட வடிவமே வேற மாதிரி இருக்கும். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் 4 தலைவர்கள் மட்டும் தான் இருக்காங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியில் தொண்டர்களே கிடையாதா? அவங்களுடைய போராட்ட வடிவங்கள் எப்படிப்பட்டது? இதுக்கு முன்னாடி எப்படிலாம் போராடி வெளில வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து நாடக மாடலில் சேர்ந்து அவங்க நாடகம் தான் போடுறாங்களே தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. அவங்க மட்டும் இல்லை, இருக்கிற மொத்த கூட்டணி கட்சிகளுமே வந்து இப்போ அடுத்த தேர்தலை முன்னிறுத்தி இப்போ வந்து திமுக எப்படி சந்தோஷப்படுத்துறா, அடுத்த தேர்தலில் நோட்டும் சீட்டும் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி நகர்றாங்க. அதுக்கான ஒரு அணுகுமுறையை அதை பார்க்க முடியாது தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கோங்க, வந்து நின்னாங்களா?
சார்? அவங்களதான் நான் அடுத்து கேட்க வந்தேன்.
ம்
அதாவது இவங்களாவது அட்லீஸ்ட் நீங்க சொன்னது போல நாடகம் போடுறதுக்காவது மக்களுடன் வந்து நின்னாங்க. இவர் அதை கூட மக்களை கூட வந்து சந்திக்கலையே. ஆனா இந்த தலித் மக்களின் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக வந்து ஸ்டாலின் அவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களின் பிரச்சனையை இவர் பேசல அப்படின்னும் போது எப்படி சார் இதை எடுத்துக்கலாம்?
அதான் இருக்கவே இருக்க காவல்துறையில் வந்து சனாதனம் புகுந்துச்சு, காவல்துறையில் பிஜேபி புகுந்துச்சு, ஆர்எஸ்எஸ் புகுந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ எஸ்வி சேகர் மைத்ரேயன்னு 2 ஆரியர்கள் அதே ஆர்எஸ்எஸ்காரங்க புகுந்துருக்காங்க. இப்போ திமுகவுக்குள்ள ஆர்எஸ்எஸ் புகுந்துச்சுன்னு சொல்லி வன்னியரசு பேசுவாரா? பேச மாட்டாங்க. காவல்துறையை தான் பேசுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த அரசு ஆட்சிக்கு வந்த 2021-22 காலகட்டங்களில் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எஸ் உடைய பயிற்சி வகுப்புகள் வந்து பள்ளிக்கூடங்களில் நடக்குதுன்னு சொல்லிட்டு திகாக்காரங்க போய் போராட்டம் பண்ணாங்க. யாரையும் திமுகவுடைய தாய் கழகத்துக்காரங்க அவங்களே அடித்து வண்டியில் ஏற்றுனாங்களா ஏற்றலையா? சமீபத்தில் தோழர் பாலபாரதின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து நாகப்பட்டினம் பகுதியில் நினைக்கிறேன் ஒரு போராட்டம் நடத்துனாங்க. நடு இரவில் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அடித்து வண்டியில் ஏற்றுனாங்களா இல்லையா? அவங்களுக்கு தேவை தனியார் முதலாளிகள், கார்பரேட்டுகள் என்ன விரும்புகிறாங்களோ அதை செஞ்சு முடிக்கிறது. அதுக்கு துணையாக அதுக்கு எதிராக நிற்கிறது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க தயவுதாட்சியம் பார்க்க மாட்டாங்க. இந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் கூட்டணி கட்சிகளுக்கும் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது அதை கூட்டணி கட்சிகள் செய்கிறது வந்து ஒரு நாடகமாக தான் பார்க்க முடியும். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இருதலை கொள்ளி எறும்பா இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுகிறேன், கட்சி நடத்துறேன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து பொதுத்தலை கட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் யாருக்காகவும் நிற்கல. கொண்ட அதாவது ஒரு தத்துவத்துக்காக ஒரு கருத்தியலுக்காக கட்சி ஆரம்பிக்கணும். அப்புறம் அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு எல்லாத்தையும் கைவிட்டுறணும், தாரை வார்த்து கொடுத்து நிற்கணும், கட்சியை காப்பாற்றி ஆகணுங்கிற கண்டிஷனில் இருக்கிறாங்களே தவிர்த்து சம்பாதிக்கணும், நோட்டு சீட்டுங்கிற அந்த டார்கெட்டை நோக்கி போகிறாங்களே எடுத்து கண்டிப்பாக வந்து அவங்க தொடங்கின நோக்கமும் வந்து இன்னைக்கு வந்து திசை மாறி போச்சு. அவங்கள எந்த மக்கள் நம்புறாங்களோ, எந்த மக்களுடைய வாக்கு வங்கியை காட்டி திமுகவில் ஓட்டு வாங்குறாங்களோ அந்த மக்களுக்கும் உண்மையா இல்லை அப்படிங்கிறது உண்மையிலே வேதனையான ஒரு விஷயமா தான் பார்க்க முடியுது. அவங்களால நிற்கவும் முடியாது. அப்படி நின்னாங்க அப்படின்னா அவங்களால வந்து அடுத்த தேர்தலில் நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிற கேள்விக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. அதனால வந்து விசிக்கு அப்படி இருக்கிறதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் இல்லை.
இன்னொன்னு, வேல்முருகன் அவர்கள் என்ன ஆனாரு? அவர் ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளரும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் மௌனம் காப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்
அவரும் அங்கே தானே இருக்கிறாரு. அவருக்கு ஏன் தொகுதிக்கு வேண்டியதை நல்லா கேட்டு வாங்க முடியும்னு வெளிப்படையாக பேசுகிறாரு. அவரை வந்து ஒரு
சார்? அவர் மக்களுக்காக நிறைய விஷயங்களுக்கு போராடி இருக்காருல்ல சார். அவர் தொகுதி மக்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சட்டசபையிலேயே எதிர்த்து பேசியவர் தானே.
ஆமாம், இப்போ ஏன் பேசலை? இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் மக்களுக்கானவராக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த கோர்ட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் பேசவே முடியாது. இப்போ தமிழ் தேசியத்திற்கும் மற்ற திராவிடத்துக்கும் ஆரியத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசின ஒருத்தர் வந்து வெளியில் போய் அதுக்கு எதிராக பேசவே முடியாது. தமிழ் தேசியம் நீங்கள் பேசும்போது அதை கையில் எடுத்து பேசும்போது நீங்கள் வந்து மக்களுக்காக வந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்கான அரசியலையும் பேச முடியும், அடுத்த தலைமுறைக்கான அரசியலை பேச முடியும், என்னுடைய பண்பாட்டை காக்கணும், என்னுடைய பண்பாட்டு விழுமியங்களை காக்கணும்னு சொல்லி பேச முடியும். ஆனால் நீங்கள் அப்படியே திராவிடத்துக்கு போயிட்டீங்களா, இல்லை வந்து ஆரியத்துக்கு பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் வந்து விட்டத்தை பார்த்து காரியத்து போகிற மாதிரி அது நம்ம முகத்தான் தான் படும். நீ எதையெல்லாம் ஆதரித்து பேசுனியோ, எதையெல்லாம் நீ மனசுலேருந்து பேசுனியோ, அதுக்கெல்லாம் நீ எதிராக பேசுகிற அப்படிங்கிறத உணர்ந்தே பேசுவோம். அப்படி பேசும்போது நமக்கே வந்து ஒரு முரண், நமக்குள்ள ஒரு தன்முரண் ஒன்று வந்துடும். அப்படி வந்து எப்படி சொல்றது, அவங்களுடைய உண்மையான சொரூபத்தை இழந்து அவங்களுடைய உண்மையான இதை சாயத்தை இழந்து சாயம் வெளுத்து வந்து ஒரு கட்டத்தில் அரசியல் விட்டு ஓரங்கட்டப்படுவாங்க. இப்போ அந்த நிலைக்கு வந்து அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு வேதனையான நிகழ்வாக அதை பார்க்க முடியுது. ஏன்னா அவர் எவ்வளவு தூரம் போராட்டத்தை முன்னெடுத்தாரோ அந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறார். இன்னைக்கு இந்த ஒரு போராட்டம் ஒரு விஷயம் தான் நடந்திருக்கா? எத்தனை ஆணவ கொலைகள் நடந்திருக்கு, எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு, அதில் அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கு? அறிக்கை மட்டும் விட்டால் போதுமா? நாங்கள் அறிக்கை விடலாம், நாங்கள் வந்து ஆளுங்கட்சியாக இல்லை எதிர்கட்சியாக கூட இல்லை, நாங்கள் வந்து ஒரு குறைவான வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கோம்னு சொல்லலாம். நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சட்டசபையில் பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கப்படுது, ஒரு சபாநாயகர் உங்களை பேசக்கூட விட மாட்டார். அந்த அளவில் தான் உங்களுடைய சட்டசபையோட ஒரு சபாநாயகரோட மாண்பு இருக்குது, ஒரு எம்எல்ஏக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இருக்குது. அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அப்படி ஒரு கேள்வி கேட்டு பதில் கிடைக்காம என்னுடைய கட்சிக்கு என்னுடைய தொகுதிக்கு என்னால் செய்ய முடியலன்னு புலம்புறதுக்கு நீங்கள் தன்மானத்தோட வெளியே வந்துடலாமே, தமிழ் தேசியம் நான் நிற்கலாமே. அப்படி நின்றுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போராட்டத்தை நீங்கள் கலந்துருக்க முடியும். ஆனால் நிற்கலையே, நிற்க முடியல. ஏன்னா எது தடுக்குதுன்னா அடுத்த தேர்தல், அதில் வரப்போகிற சீட்டு. இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து தன்னுடைய கட்சியில் வந்து சேர்த்து மாற்று கட்சியிலேருந்து கொண்டு வந்து இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க? கூட ஒரு தொகுதியாக கேட்டு உன்னையும் நிற்க வைக்கணும்னு யாராவது ஒருத்தருக்கு வாக்கு கூட கொடுத்துருக்கலாம். அவர் அதை நிற்க வைக்க முடியும். அது அந்த வாக்குறுதியை காப்பாற்றணும்னா இப்போ பேசாமல் இருந்தால் தான் முடியும். இப்போ ஏற்றுக்கிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நிலைமை இன்னும் மோசமாயிடும். அவருக்கு இருக்கிற ஒரு சீட்டும் கிடைக்குமாங்கிற கேள்விக்குறியாருல்ல. ஏன்னா தனிச்சு நின்று நம்மளால வெல்ல முடியாது. ஸோ இப்படி பல நெருக்கடிகள் அவருக்கும் இருக்கும் இல்லையா
சார்? ஆனா இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் இப்படி சந்தர்ப்பத்துக்காக வந்து ஸ்டாலின் அவர்களை நம்பி இருக்கிறார்கள். சரி, seeman அவர்கள் இவர்களுடைய போராட்டத்தின் போதும் 2 நாள் வந்து உடன் பயணித்தார். பிறகு இவர்களை கைது செய்து மண்டபத்தில் அடைத்து மறுநாளே வந்து காலையிலேயே அவர்களை போய் சந்தித்தார். அந்த மக்கள் இதுக்கப்புறமாவது திருந்தி தமிழ் தேசியத்தை ஆதரிப்பார்கள் நம்புறீங்களா?
மக்களுக்கு வந்து தத்துவ அரசியல் பற்றின புரிதல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் வந்து நடைமுறையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறது தான் வந்து மக்களுடைய பாதி நேரம். அதாவது நம்ம வந்து இன்னைக்கு வாழலை பிழைக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இவங்க நம்ம கூட நிற்பாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை நம்பிக்கை வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் உருவாயிருக்கு. உங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து அடையாளத்துக்கு ஒரு நாள் கூட வந்து இந்த செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி வந்து உட்காந்துட்டு நானும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன், நானும் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லி போகாமல் அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி அங்கே என்ன நடக்குதுங்க கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மக்கள் கைது செய்யப்பட போகிறாங்க, அங்கே பிரச்சனை வரப்போகுது தெரிஞ்சோடனே முதல் நாள் உங்களுக்கு வந்து போராட்டம் நடத்தினாரு, அப்புறம் உணவு கொடுத்தாரு, வந்து பார்த்தாரு. அடுத்த நாள் அவங்க அந்த இடத்த விட்டு அகற்றப்படுறாங்க தெரிஞ்ச உடனே, அவங்க அடித்து துன்புறுத்தப்படுறாங்க தெரிஞ்ச உடனே வந்து தன்னுடைய அவர் ஏதாவது கமிட்மெண்ட் தான் இருந்திருப்பாரு, அதை விட்டுட்டு ஓடி வந்து பார்த்தாரு அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே அந்த மக்கள் மீதான ஒரு அக்கறை இருந்தால் தான் பார்க்க முடியும். இப்போ வந்து அந்த அருந்ததிய மக்களாக இருக்கட்டும் இல்லை மற்ற மக்களாக இருக்கட்டும், ஈரோடு இடைத்தேர்தல் என்ன பேசுனாங்க? அருந்ததியர்களுக்கு எதிராக பேசிட்டாரு, இனவாதம் பேசுறாரு, இவர் வந்து மாற்று மொழிகளுக்கு எதிரானவர், அருந்ததியருக்கு எதிரானவர்கள்லாம் கிளப்பி விட்டாங்களா இல்லையா? இப்போ யார் வந்து நிற்கிறா? அவர் தான் வந்து நிற்கிறார்.
seeman
அப்போ என்ன அர்த்தம்? என் மண்ணில் வாழக்கூடிய மக்கள் வந்து என்னுடைய மக்கள், அவங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான், எந்த மொழியாக இருந்தாலும் சரி என்னுடைய மக்கள் அவர்கள், அவர்களுக்காக நான் எந்த சூழலையும் நிற்பேன், இதில் வந்து மொழி இன பேதம் பார்க்க மாட்டேன், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசக்கூடிய நான் வந்து சக மனிதனை வந்து தள்ளி வச்சு பார்க்க மாட்டேன்னு சொல்லி பேசுறது மட்டும் இல்லை, செயலையும் நாங்கள் காட்டுவோம். இதே அதிகாரம் எங்கள் கைக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து எப்படி வச்சிருப்போம் அப்படிங்கிறத இப்போ ஒரு சாம்பிள் காட்டுக்கிறத தான் இது தொடரும்
இந்த சாம்பிளை மக்களும் பார்த்தார்கள்ல.
கண்டிப்பா.
நன்றி தெரிவித்த இந்த மக்கள் seeman அவர்களுக்கு நன்றி தெரிவிக்காமல் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்களே.
அதுதான் சொல்றேன் நாங்கள் ஆரம்பத்திலேயே முதல்ல அண்ணன் சீமானோடு இருந்தவர்கள் வந்து உண்மையிலே போராடிய மக்கள். இன்னைக்கு நன்றி தெரிவித்த மக்கள் அப்படிங்கிறது இவங்க செட்டப் பண்ண மக்கள். உண்மையிலேயே இவங்க மக்களுக்கு அந்த பேச்சுவார்த்தை நடத்தி சரி பண்ணியிருக்கிறதா இருந்தால் ரிப்பன் பில்டிங்கில் போராடும் போது சரி பண்ணிக்கலாம். அது என்ன நீங்கள் நடுராத்திரியில் கொண்டு போய் மண்டபங்களை கொண்டு போய் வேற வேற இடத்துல அடைச்சிட்டு அப்படி அவங்கள வந்து துன்புறுத்தி அடிச்சு இடிச்சு கொண்டு விட்டுட்டு நீங்கள் திருப்பி அங்கே யாரை பேசியிருப்பாங்க? எல்லா இடத்தையும் 7-8 மண்டபங்களை அடைச்சிருப்பீங்க, ஒரு ஒரு இடத்தையும் வேற வேற இடத்துல போய் பேசியிருப்பீங்க. எப்படி ஒருமித்த கருத்து வந்திருக்கும்? ஒருமித்த கருத்து வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ நீங்கள் செஞ்சது எல்லாமே வந்து என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. வேற வேற மண்டபத்தில் அடைச்சி அங்கேருந்து இறக்கி இறக்கி விட்டுட்டீங்க. உண்மையிலே நீங்கள் செய்ய போகிறதா இருந்தால் செய்தியாளர்களுக்கு செய்தி கொடுத்துருப்பீங்க, இந்த மாதிரி மக்களை சந்திச்சு பேசிட்டோம், பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு, நீங்கள் இங்கே வந்து மண்டபத்தில் வந்து தாராளமாக மக்களை பேசிக்கணும்னு சொல்லி மக்கள்கிட்ட மைக்கை நீட்டிருந்தா மக்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அடைச்ச எந்த மண்டபத்தில் உங்களுடைய மைக்கை நீட்டாங்களா செய்தியாளர்கள்?
இல்ல, சந்திக்கவே விடல, seeman அவர்களே சந்திக்க விடல.
அவ்வளோலாம் எதுக்குங்க, அவ்வளோலாம் எதுக்கு? இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த 13 நாளில் என்னைக்காவது இதை பற்றி பேசியிருக்கா? இதை பற்றி டிபேட் நடத்திருக்கா? கிடையாது. அவ்வளோ செய்யாதவன் இப்போ மட்டும் 100 மைக்கை கொண்டு நீட்டுறாங்களே எப்படி? அதை போடாதவங்க இதை போடுறீங்கனாலே என்ன அர்த்தம்? நீங்கள் ஆல்ரெடி செட்டப் பண்ணி இதெல்லாம் மறைச்சிங்க. இப்போ வந்து செட்டப்பை வந்து கலைச்சிட்டிங்க. அவங்க மக்களை போராடினவங்கள மக்களை வந்து அந்த இடத்துல அகற்றியாச்சு. அதை நியாயப்படுத்தணும். அப்போ வேற வழி, மற்றவங்களை நம்ப வைக்கணும், மக்களை நம்ப வைக்கணும். என்ன வழி? மக்கள் கோரிக்கை அரசாங்கம் ஏற்றி நம்ப வைக்கணும். அதுக்கு என்ன வழி? இதுதான் வழி, செட்டப் தான். இப்போ வந்து ஒருத்தர் கொலை பண்ணுவார், அதுக்கு பதிலாக நான் தான் பண்ணி வேறு சரண்டராக வரல, அந்த மாதிரி இது ஒரு பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
அந்த மாதிரி இன்னொரு விஷயம் சார், இப்ப விஜய் அவர்கள் வந்து அவர்களை கைது செய்தவுடன் வந்து கொந்தளித்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து ஊடகங்களையும் ஹெட்லைன் போட்டாங்க. சரி, ஏதோ கொந்தளித்து தான் பேசிட்டாரு போலன்னு உள்ள மக்களுக்காக அந்த துப்புரவு பணியாளர்களுக்காக பேசினாரு அப்படின்னு, அதாவது பத்திரிகையாளர்களிடம் பேசினாரோ இல்ல தனியாக ஒரு வீடியோ வெளியிட்டாரோ அப்படின்ற மாதிரி தலைப்பு அந்த மாதிரி வச்சு போட்டாங்க சார்.
யார்கிட்ட பேசினாராம்? பேசினாரு, யார்கிட்ட பேசினாரு?
உள்ளே சென்று பார்த்த போதுதான் தெரியுது அது அறிக்கை. அவங்களை எப்படி வந்து நீங்க கைது செய்யலாம், அவங்க என்ன குற்றவாளிகளா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இன்னமும் அறிக்கை அரசியல் வந்து இந்த தமிழ்நாட்டுல எடுபடுமா எப்படி?
அதாவது யார் எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லி பார்க்கணும்ல. இப்போ அவரை வந்து நம்ம குற்றம் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து இருந்து வந்த இடம் அப்படி பல கோடிகளை சம்பாதிச்சு ஏசிலே போல இப்போ வாழ்ந்து அந்த மாதிரி பழக்கப்பட்ட சொகுசு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட ஒரு நபர். அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காருன்னா இப்போ விஜயகாந்த் மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு கட்சியிலையும் பயணித்து ஒரு பக்கம் வந்து சினிமாலையும் நடித்து வந்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் பயணிச்சிருந்தாங்கன்னா அவங்க அதோடைய ஆழம் என்னன்னு சொல்லி தெரியும். ஆனால் இவருக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, செய்தியாளர்களை செஞ்சு இதையோ பார்த்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி சந்திக்கிறவராக இருந்தால் முதல் நாள் அக்டோபர் 27ஆம் தேதி என்னைக்கு வந்து போன வருஷம் வந்து விக்கிரவாண்டியில் வந்து கூட்டம் நடத்தினாரோ மாநாடு நடத்தினாரோ அங்கேயே அவர் செய்தியாளர் சந்திச்சிருப்பார். ஒரே ஒரு இடத்துல நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத துண்டு சீட்டு இல்லாமல் A4 சீட்டு இல்லாமல் பேச முடியுமா? பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் மனசுலேருந்து பேசுறீங்க. அதாவது மனசுலேருந்து பேசுகிறது வேற, எழுதி கொடுத்ததை பேசுறது ஒருத்தர் வேற. இதயத்திலிருந்து பேசுகிறது தான் உண்மையான கருத்தாக இருக்கும். எழுதி கொடுத்ததை பேசுறது இன்னொருத்தருடைய கருத்தாக தான் இருக்கும். அறிக்கை யாரும் எழுதி கொடுத்ததாக தான் இருக்கும். இப்போது ஒரு நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு காரணம் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது கூட்டம் சேர்ந்துடும் சொல்லி தான் நாங்களே வேணாம்னு சொல்லிட்டோம்னு சொல்லி துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரதிநிதிகள் சொன்னதாக சொல்கிறாங்க. அப்போ எம்ஜிஆருக்கு அந்த காலத்தில் கூடாத கூட்டமா, ஜெயலலிதா அம்மா வராத கூடாத கூட்டமா?
கண்டிப்பா
கூட்டம் சேர்ந்துருந்தா அந்த போராட்டம் வலுப்பெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ விஜய் வந்து பார்க்க வராரு. இப்போ அண்ணன் seeman அவர்கள் 3 முறை போயிருக்கிறார் கணக்குக்கு. 3 முறை போனது தெரிஞ்சப்போ சென்னையில் இருந்தவங்க தான் கூட இருந்தவங்க பக்கத்தில் இருந்தவங்க தான் வந்திருப்பாங்க. ஆனால் இவர் வராருங்கிற செய்தி தெரிஞ்சால் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருப்பாங்க. அந்த கோரிக்கை வலுப்பெற்று அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கும்.
கண்டிப்பா. சரி, இப்ப இதே கூட்டம் கூடிடும் அப்படின்றதால அரசியல் பிரச்சாரம் எல்லாம் பண்ணாம இருந்துருவாரா?
தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன நடக்க போகுது? இப்போ நீங்கள் ஒரு தடவை கூட நீங்கள் மைக்கை நீட்டி கேள்வி கேட்டால் அவர் பதில் சொன்னதே கிடையாது. உங்களுடைய அரசியல் அறிவு என்ன, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளை புரிஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் எந்த நோக்கத்தோட வந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரே வழி வந்து ஊடகத்தை சந்திக்கிறது தான். ஊடகத்தை சந்தித்து வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு போகிற அளவுக்கு இருக்க தலைவர்களும் இருக்கிறாங்க. ஊடகத்தை கண்ணாலே மைக்கை கேட்டாலே ஓடுறவங்களாகவும் இருக்கீங்க. நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது அதை செய்யணும் இல்லையா? செஞ்சால் தான் நீங்கள் யாருக்கான ஒரு அப்படின்னு தெரிய வரும். நீங்கள் இப்போ வந்து ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா அதை நடுராத்திரிலேருந்து செஞ்சுட்டு போகிறது என்ன அவசியம்? அனிதா வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், இப்போ இந்த அஜித்குமார் வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், நீங்கள் வந்து உதவி செய்கிறதெல்லாம் நாங்கள் மறக்கவே இல்லை, அதை நாங்கள் வந்து வாழ்த்துறோம், அதெல்லாம் வேறு விஷயம்.
ஆமா.
ஆனால் எந்த இடத்துலையாவது நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கீங்களா? இப்போ இந்த ஆணவ படுகொலைக்கு, கவினோட படுகொலைக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு வார்த்தை, ஒரு ட்வீட்டு எதுவுமே கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, இதே திராவிட அரசியல் அவர் வந்து ராமசாமி, இப்போ ஈவே ராமசாமி அவர்களை வந்து தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். சாதி அரசியல், இந்த சாதிக்கு ஆதரவாக இருந்தால் அந்த சாதி வந்து வாக்கு செலுத்தாது, இவன் கூட்டத்துக்கு வரமாட்டான், இந்த திராவிட அரசியலை தான் நீங்கள் செய்றீங்க. அதைத்தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து நாங்கள் எதிர்த்தது. அந்த நிலைப்பாடு தான் இங்கேயும் நீங்கள் காட்டியிருக்கீங்க. இப்போ இந்த விஷயத்தை நம்ம இறங்கணும் அப்படின்னா ஒரு தரப்பு மக்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் கடைசி தன்னுடைய படம், கடைசி படம் சொல்கிறாங்களே ஜனநாயகன், அது கடைசி படம் அப்படிங்கிறது அடுத்த தேர்தலுக்கு அப்புறமா தான் தெரியும். அந்த படத்துக்கான வருமானமும் வந்து குறைஞ்சிடக்கூடாது இதன் மூலமாக. அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியும் நமக்கு வந்து கண்டிப்பாக வேணும். அந்த கடைசி படமும் நல்லா ஓடிடணும், நம்மளுடைய வாக்கு வங்கியும் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடணும். அப்போது நம்ம நியூட்ரலாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுடைய கருத்தை கேட்டு எது சரி எது தவறு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் அவர் இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சுயமாக முடிவெடுக்கக்கூடியவராக அவர் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால் நம்ம அவருக்காக வந்து வருத்தப்படலாமே தவிர்த்து அவர் மேலே கோவப்படுறதுனால எந்த பயனும் இல்லை.
நடப்புக்கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.